நான் எங்கெல்லாம் போறேனோ அங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்காது. சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்காதுன்றது உண்மை. இதுக்கு என்ன ரீசன்றதை நான் இங்க தெரிஞ்சுக்கிட்டேன்.
Bhajo Nitya Govinda Nitya Govinda.
என்னோட பேரு சத்யநாராயண், சென்னையிலேருந்து வரேன். எனக்கு ஒரு குரு தேவை, எனக்கு ஒரு குரு தானா வந்து அமைவாரு அப்படின்றத வந்து பல நாட்களாக தேடிட்டு மாப்பிள்ளை தான் வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. நான் எங்கெல்லாம் போறேனோ அங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்காது. சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்காதுன்றது உண்மை. இதுக்கு என்ன ரீசன்றதை நான் இங்க தெரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல நான் அப்படின்றது வந்து எனக்கு நார்மலா இருக்கிறவங்களோட ஒரு 4 மடங்கு ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. எதையுமே வந்து என்னால முடியும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுக்க மாட்டேன். எல்லாரும் என்ன சொன்னாலும் முடியாதுன்னு சொல்றத பண்ணி காட்ட முடியும் அப்படின்ற ஒரு அது எப்படின்னு சொல்ல தெரியல, பட் அந்த ஒரு இது வந்து என்னை ரொம்ப மாத்தி இருந்தது. ஸோ இங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது முதல்ல 25 வருஷமா நான் வந்து ஓடினது கிடையாது ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி. ஸோ நேத்திக்கு கண்ணை மூடிட்டு யார் பிடிச்சி ஓட வச்சாங்கன்னு தெரியல, பட் நான் ஓடினேன். இதுக்கு முன்னாடி 2006 ஒரு 9 அடி காம்பவுண்ட் வால ஜம்ப் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணேன்னா என்னோட டீம் என்ன பண்ண வச்சாங்க. அதே மாதிரி கண் மூடி என்னால பல விஷயம் பண்ண முடியும்னா மற்றவங்களோட எனக்கு இருந்த நம்பிக்கை, அவங்க என் மேல வச்சிருந்த நம்பிக்கை, அந்த விஷயங்கள் வந்து என்னை கம்ப்ளீட்டா மாத்த ஆரம்பிச்சது. உள்ளுக்குள்ள எனக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு நிறைய விஷயங்கள். ஒரு முக்கியமான விஷயம் வந்து பர்பஸ் ஆஃப் லைஃபை தேடி அலைஞ்சிருந்தேன். நான் எதுவுமே தேட தேவையில்லை, எனக்கு எல்லாமே இருக்கு, எனக்குள்ளேயே இருக்கு அப்படின்றத வந்து இன்னைக்கு நான் உணர்ந்திருக்கேன், இப்ப நான் உணர்ந்திருக்கேன் அப்படின்றத வந்து சந்தோஷமா சொல்றேன். எனக்கு தேவையான எல்லாமே தானாக நடக்கும், அது நானாக நடத்தவில்லை, இது அவனாக நடத்துகிறான் என்றதை உணர்ந்து செல்கிறேன். குரு வணக்கம். Thank you all.
கர்மயோகம் எப்படி உங்களோட கர்மயோகம், அந்த கர்மயோகிகள் இருந்தாங்க, அவங்க எப்படி?
இதுமா கர்மயோகிகள் பத்தி நான் இது சொல்லும் போதே சொன்னேன், நீங்க யாருமே எனக்கு தெரியாது. நான் முதல் டீம் எடுக்கும் போதும் எனக்கு அவங்க யாரும் தெரியாது, இப்பயும் யாரும் தெரியாது. நான் 25 வருஷத்துல பண்ண முடியாததை பண்ண வச்சது நீங்க தான். என்னால குதிக்க முடியும்னு எனக்கு தெரியாது, என்னால ஓட முடியும்னு எனக்கு தெரியாது. ஆனா கண்ணை கட்டி ஓட வைக்க முடியும் அப்படின்றது வந்து இந்த கர்ம யோகிகளால தான் பண்ண முடியுமோ தவிர்த்து மற்றவங்களால பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. அந்த சக்தியை ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்துருக்கான். உங்க மூலியமா அதை நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். அண்ட் நேத்திக்கு நைட்டு யாரு சமைச்சாங்கன்னு தெரியாது. மத்தியானம் சாம்பார் ரொம்ப சூப்பரா இருந்தது. நைட்டு நான் சாப்பிட்ட இட்லிக்கு வந்து thank you.
என்ன புண்ணியம் செய்தேனோ?